அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமார் என்பவர் அழைக்கப்படுகிறார்.
மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா எடுக்க. நம்பர் 11 தூத்துக்குடி மாவட்டம் பத்மநாதமங்கலம் காளிமுத்து, தேனி மாவட்டம் இண்டிப்பட்டி நல்லுத்தேவர். நம்பர் 4 சிவகங்கை மாவட்டம் வெள்ளாங்குடி காணாத்தினா முத்தையா செர்வை, மதுரை மாவட்டம் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி. நம்பர் 6 புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாடி சித்தரட்ராவல் SMA Eswaran, Madurai மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மா. நம்பர் 8 சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த பார்த்திபன். நம்பர் 9 வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி எம்பளம். நம்பர் 3 மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். எத்தனை? நம்பர் 2 வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி பார்த்திபன். வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி பார்த்திபன், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். நம்பர் 10 தேனி மாவட்டம் அணைப்பட்டி கர்ச்சினி பால் பண்ணை. நம்பர் 12 மதுரை மாவட்டம் கல்லந்திரி 5 கோயில் சாமி துணை பாண்டி கோயில் பாண்டியராஜன். நம்பர் 7 தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஈரோடு சின்னராஜு. 1 4 5.